நான் ஒரு கார்டு எடுப்பேன், நம்பர் ஒன்று எடுப்பேன், நீ போட்டுனே வரணும். அது யாருக்கு இதோ அவங்க வின்னு.
அததான் சொன்னேன்.
ம். ஏஸ்.
அதான் பாதி பாதி போட்டு எடுப்போம்ல.
இதான் பந்தயம்.
எவ்வளோ? ஒன்று.
ம். கையில் எடுத்து போடு, கையில் வச்சு போடு. ஃபஸ்ட்டு எனக்கு போடு, ரெண்டாவது உனக்கு போடு. இது குளுக்கூடாது, குளுக்கூடாது, அப்படியே போடு.
அந்த அதை தானடா முன்னாடியே பண்ணேன்.
ஐயோ, இப்படி போடுறீ. இந்த இது 4 ஏஸ் இருக்கும் அதில்.
அப்படியா, சரி விடு.
ஆமாம், நான் தான் வின்னு.
நீதான்.
இப்போ என்ன எடு வீடியோ?
இப்ப என்ன அஞ்சா?
நான் கார்டு எடு. நான் வின்னு. போயிச்சா?
போ போ. இப்ப யாரு? நான் தானே? ஓ.
நீதான் வின்னு. மாங்காத்தாட. 10.
என்னடா இது? எப்படி கத்துது பாரேன். தூங்குற நேரத்துல உங்களுக்கு என்னடா விளையாட்டு கேக்குது? நோஞ்சாம்பர் பக்கத்துல நின்னு. ஒழுங்கா போடு.
நான் தான். எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிறாங்க. என்னடா உங்களுக்கு தூங்குற நேரத்துல விளையாட வேண்டி கிடக்குது. இந்தா.
எவ்வளோ பந்தயம்?
25.
6. பட் நான் தான் வின் பண்ணுவேன்.
நானே.
ஜெயிச்சா 10 10 10 ரூபா. நீ பெட்டு கட்டு 10 ரூபா, நான் 10 ரூபா வச்சிடுறேன்ல.
ஆமா. அப்ப நான் ஏற்கனவே பெட்டு கட்டலையே.
அப்போ நான் கொடு.
ஏய், ஆனா நான் தானே வின் பண்ணிருக்கேன். எனக்கு தானே வந்துருக்கும் அப்ப கூட. கூட ஒன்னொன்னா கட்டணும். நீ அங்கிளா பத்தி ரெண்டு ரெண்டா கட்டலாம்.
4. ஏய் 2.
ஒண்ணுமே இல்லையா அங்க?
போடு போடு. லாஸ்ட்டாக இதை வச்சு கேம் முடிச்சிடலாம். நீ தான் வின் பண்ணுவ.
இப்படி சொன்னாலே உனக்கு வந்துடணும்.
இல்லை, நீ தான் வின் பண்ணுவ.
ஆமா, நான் தான் வின் பண்ணேன்.
லாஸ்ட்.
இந்தா 50 வை. எடு.
ஏய், கத்தாத. உனக்கு.
ஒரே 50 இல்லை, மொத்தமாக வை. ஒரே இது, ஒரே இது. யார் கைக்கிறா பார்ப்போம்.
நீ 50 தானே வச்சிருக்க? நல்லா இருக்க. என்னென்ன ஏமாத்தின்னு உட்காந்து இருக்க கேடி. ஒரே இதுவா நான் மொத்தமா இருக்கணும், இவரு ஒண்ணுமே வைக்க மாட்டாராம்.
நான் தான் வின் பண்ணுவேன்.
பண்ணு. நான் தான். நான் வாயிலேயே வடை சுடக்கூடாது, சரிடா? ரெண்டு 50 கேடி. என்ன எந்த ஒரு 50?
இப்போ இப்போ பந்தயம் கட்டுறேன்ல.
ஃபர்ஸ்ட்ல இருந்து விளையாடலாம்.
வீடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்னா ஃபுல்லாக இந்த சவுண்டு கேட்கும்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து விளையாடலாம்.
அதான் டிவி பார்க்கலாம், முடிச்சிடலாம்.
ஆறு.
சனியை நீ தான் வின்னு.
திருப்பி போட்டுனா.
ஓ, நீ தான் வின்னு. காடை நான் சொல்கிற மாதிரி இப்படி இப்படி வை.